அனைவருக்கும் வணக்கம். பீகாரில் சட்டமன்ற தேர்தலானது இந்த மாதம் நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று என்று இரண்டு கட்டங்களாக இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் நடந்து முடிந்துள்ளது. இதில் நூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெறுகின்ற அணியே பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கும். இந்த நிலையில் இங்கு பாஜக மற்றும் நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் சில கட்சிகள் இணைந்து தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ என்ற பெயரில் போட்டியிட்டது. அதேபோல் எதிர்க்கட்சியான சமாஜ்வாதி கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சி இணைந்து மற்றும் சில கட்சிகளுடன் மகா கட்பந்தன் எம்ஜிபி என்ற பெயரில் போட்டியிட்டது. பீகார் வரலாற்றிலேயே மிக அதிகமான வாக்குப்பதிவாக அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் பதிவாகியுள்ளது. இதில் இந்தியாவில் முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் துவங்கிய ஆண்டிலிருந்து இன்று வரையில் மிக அதிகமான வாக்குப்பதிவு என்பது தற்பொழுது பீகாரில் அறுபத்தேழு புள்ளி பதினாலு சதவீதமாக பதிவாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் தேர்தல் வியூக வைப்ப வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் தலைமையிலான ஜன்சுராஜ் கட்சியும் போட்டியிடுகிறது. இந்த பீகார் தேர்தலில் மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், எஸ்ஐஆர் எனப்படும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்த முதல் மாநிலம் பீகார். இந்த மாநிலத்தில் இறந்தவர்கள், நிரந்தரமாக இந்த இடத்தை விட்டு குடிபெயர்ந்தவர்கள், இரண்டு முறை ஒரே பெயர்கள் இருந்தவை போன்ற வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ள எண்ணிக்கை சுமார் அறுபத்தைந்து லட்சம் பேர். இந்த நிலையில் இந்த தேர்தல் மிக முக்கியத்துவம் பெறுகிறது. குறிப்பாக வாக்கு சதவீதம் அதிகமாக நிகழ்ந்தால் இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக அமையும் என்றும் ஆட்சி இழந்து எதிர்க்கட்சிகள் ஆட்சியை அமைக்கும் என்று பலராலும் கருதுவதுண்டு. ஆனால் இந்த முறை எஸ்ஐஆர் என்ற வாக்கு திருத்த பட்டியல் ஆனது வெளியாகியதில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் நடந்துள்ளது. இதில் மிக அதிக அளவு வரலாற்றிலேயே பீகாரில் தற்பொழுது வாக்குப்பதிவாகியுள்ளது. குறிப்பாக பெண்களின் வாக்குப்பதிவானது வரலாற்றிலேயே பீகாரில் மிக அதிகமாகவே பதிவாகியுள்ளது. இந்த நிலையில்தான் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை வாக்குப்பதிவு முடிந்து பதினாறாம் தேதி மாலை பிந்திய கணிப்பு என்று எட்டு நிறுவனங்கள் கணிப்புகளை வெளியிட்டுள்ளன. இதில் என்ன முக்கியமான விஷயம் என்றால், இந்த எட்டு நிறுவனங்கள் வெளியிட்ட வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் என்டிஏ கூட்டணியே முன்னணியில் இருக்கிறது. மகா கட்பந்தன் என்ற எதிர்க்கட்சியின் கூட்டணியானது பின்னணியில் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. வாக்குப்பதிவு அதிகமாக நிகழ்ந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியான என்டிஏ என்ற பாஜக நிதிஷ்குமார் மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறார்கள் என்பது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. இதில் பி மார்க் என்ற பிரபல நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் என்டிஏ நூற்றி நாற்பத்தி ரெண்டு முதல் நூற்றி அறுபத்தி ரெண்டு இடங்கள் பெற்று ஆட்சி அமைக்கிறது. மகா கட்பந்தன் எதிர்க்கட்சியானது எண்பது முதல் தொண்ணூத்தெட்டு இடங்களிலேயே வெற்றி பெற முடியும் என்றும் பிரசாந்த் கிஷோர் ஜன் சுராஜ் ஓரிடத்தில் மட்டுமே வெற்றி பெறும் என்றும் கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. அடுத்ததாக போலா பூல்ஸ் என்ற நிறுவனமானது வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் என்டிஏ நூற்றி நாற்பத்தெட்டு இடங்களை வெற்றி பெறும், மகா கட்பந்தன் என்ற எம்ஜிபி எண்பத்தெட்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளது. ஜன் சுராஜ் இரண்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும் என்று அது தெரிவித்துள்ளது. அதேபோல மூன்றாவதாக டிவி ரிசர்ச் என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் என்டிஏ கூட்டணி நூற்றி முப்பத்தேழு முதல் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் வரையில் அவை வெற்றி பெறும். மகா கட்பந்த் கட்பந்தனானது எண்பத்தி மூணு முதல் தொண்ணூற்றி எட்டு இடங்களில் மட்டுமே வெற்றி பெறும். ஜன் சுராஜ் இரண்டு இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவித்துள்ளது. அடுத்து முக்கியமாக ஜேவிசி எக்ஸிட் போல் என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் என்டிஏ கூட்டணி நூற்றி நாற்பத்தி ரெண்டு இடங்களிலும் மகா கட்பந்தன் தொண்ணூத்தஞ்சு இடங்களிலும் ஜன் சுராஜ் ஒரு இடங்களில் வெற்றி பெறும் என்று கணித்துள்ளது. இதைத் தவிர சாணக்கிய ஸ்ட்ராட்டஜி என்ற நிறுவனமானது வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணியான என்டிஏ நூற்றி முப்பது முதல் நூற்றி முப்பத்தெட்டு இடங்கள் வரையும், எதிர்க்கட்சியான எம்ஜிபி என்ற மகா கட்பந்தன் நூறு முதல் நூற்றி எட்டு இடங்களில் வெற்றி பெறும். ஜன்சுராஜுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது. அடுத்து பீப்புள்ஸ் இன்சைட் என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்றி முப்பத்தி மூணு முதல் நூற்றி நாற்பத்தெட்டு இடங்கள் வரையிலும், மகா கட்பந்தன் என்ற எம்ஜிபி எண்பத்தி ஏழு முதல் நூற்றி இரண்டு இடங்களில் வெற்றி பெறும். ஜன்சுராஜுக்கு ஒரு இடம் கூட இல்லை. அடுத்து மார்டிஸ் என்ற பிரபல நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் என்டிஏ நூற்றி நாற்பத்தி ஏழு முதல் நூற்றி அறுபத்தி ஏழு இடங்கள் வரையும், எம்ஜிபி எழுபது முதல் தொண்ணூறு இடங்கள் வரையும், ஜன்சுராஜ் ஒரு இடத்திலும் கூட வெற்றி பெறாது என்று கருத்து கணிப்பை வெளியிட்டுள்ளது. அடுத்து பீப்புள்ஸ் பல்ஸ் என்ற நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பில் என்டிஏ நூற்றி முப்பத்தி மூணு முதல் நூற்றி ஐம்பத்தொம்போது இடங்கள் வரையும், எம்ஜிபி எழுபத்தஞ்சு முதல் நூற்றி ஒன்று இடங்கள் வரையும் வெற்றி பெறும்.
அதேபோல் ஒட்டுமொத்தமாக அனைத்து கருத்து கணிப்புகளும் பாஜக நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளமான தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கிறது, மீண்டும் ஆட்சி அமைக்கிறது. ஆனால் ராகுல் காந்தியின் காங்கிரசும் ஜதேஷ் யாதவின் சமாஜ்வாதி கட்சியின் கூட்டணியான மகா கட்பந்தன் என்ற எம்ஜிபி ஆனது ஆட்சியை பிடிக்க முடியாது. அதாவது பீகாரில் மட்டும் தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோரி, வாக்கு திருட்டு நடந்துள்ளது என்று திரும்ப திரும்ப குற்றம் சுமத்தி கொண்டே இருந்தார். தன்னிடம் அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன என்று பவர் பாயிண்ட் மூலியமாக தேர்தல் பட்டியல் எடுத்துக்காட்டி பிரேசில் நாட்டு பெண் இருபது வாக்காளர்களின் போட்டோவில் இருக்கிறது என்றும் சொல்லி, அதை தவிர ஒரே பெண்ணின் படமானது இருநூத்தி முப்பத்தி நாலு முறை வந்துள்ளது என்றும் இருநூத்தி முப்பத்தி நாலு முறை வாக்களித்திருப்பார் என்றும் ராகுல் காந்தி பேசினார். அதை தவிர அறுபத்தி லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருப்பது வாக்கு திருட்டு என்று திரும்ப திரும்ப குற்றம் சாட்டிய ராகுல் காந்தி பீகார் மக்களின் நம்பிக்கையை பெற முடியவில்லை என்று இந்த வாக்குப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு என்பது தெளிவாக காட்டுகிறது. நாளைதான் நவம்பர் பதினான்கு அன்று முறைப்படி தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவை காலை எட்டு மணி முதல் துவங்குகிறது. அப்பொழுது யார் வெற்றி பெறுகிறார்கள் என்ற கருத்து கணிப்பு எட்டு நிறுவன கருத்து கணிப்பும் சரியாக உள்ளதா என்ற நிலவரமானது தெரிய வரும்.